ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஒரு வருடம் முடிந்து அடுத்த வருடத்துக்கு நாங்கள் கால் எடுத்து வைக்க போகின்றோம் என்று சொன்னாலே, எங்களுக்கு இந்த அடுத்த வருடத்தில் என்னென்ன நடக்க போகின்றது என்கின்ற தீர்க்க தரிசனங்களை நாங்கள் தேடுவோம். அப்படி இந்த வீடியோவில் நாங்கள் இந்த பாபா வாங்க என்றால் இந்த 2026ஆம் ஆண்டுல என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போகின்றது என்ற ஒரு தீர்க்க தரிசனத்தை முன்வைத்துள்ளார். அது என்னென்ன நடக்கும் என்று சொல்லி நாங்கள் இந்த வீடியோவில் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் வீடியோ போடலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நான் ஒரு 5-10 நிமிஷத்துக்கு இப்படியான விஷயங்களை நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். வீடியோக்கு போகலாம். முதலில் வந்து பார்க்கிறோம், இந்த பாபா வாங்கவனுடைய தீர்க்க தரிசனங்களை பார்க்க முதல்ல பாபா வாங்க என்றால் யார் என்று முதல் பார்ப்போம். இந்த பாபா வாங்க என்றால் பல்கேரியா என்ற நாட்டில் 1911ஆம் ஆண்டு பிறக்கிறார். அவரோட உண்மையான பேர் வந்து வாங்கேலியா பண்டேவா டிமெட்ரோவா. இதுதான் அவரோட உண்மையான பேர். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவர். இவருடைய தகப்பன் வந்து முதலாம் உலக போர்ல பங்கு பெற்றி சண்டை போட்ட ஒரு ஆள். இவரோட தாய் வந்து இளமையான வயதிலேயே மரணித்து விடுறார். இப்படி இவ வாழ்ந்து கொண்டிருக்கைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா 12 வயசுல ஒரு பெரிய சூறாவளி ஒன்றுல மாட்டுப்பட்டு இவ அந்த சுழல் காட்டுல தூக்கி வீசப்பட்டு இவரோட கண்ணுக்கு தூசு துணிக்கைகள் எல்லாம் சேர்ந்து கண் வந்து இவ நிரந்தரமாகவே பார்வை இல்லாம போகுது. அப்படி பார்வை இல்லாம போனதுல இருந்து இவ என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிறா. அப்படி படிச்சு கொண்டு வரைக்குள்ள இவக்கு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா எதிர்காலத்துல என்ன நடக்க போகின்றது என்பதை அவருக்கு கண்கூடாக கண்டுகொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது என்று சொல்லி சொல்றா. இது ஆரம்பத்துல யாரும் நம்ப இல்லை. போக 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 அவ சில விடயங்களை கூறிக்கொண்டு வாரா. இவ்வாறு இவ பாத்தீங்கன்னு சொன்னா 1927ஆம் ஆண்டுகள்ல வந்து உள்ளூர் சார்ந்த நிகழ்ச்சிகளை இவ வந்து என்ன செய்யறான்னு சொன்னா எதிர்வு கூறிக்கொண்டு வாரா. இப்படி இவ எதிர்வு கூறி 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 இவருடைய 30 வயதை எட்டும் பொழுது இவ மிகப்பெரிய அளவில எதிர்வு கூறல் நிகழ்ச்சிகள்ல ஈடுபடுறா. அது மட்டுமின்றி குணமாக்கல், குறி சொல்லுதல், அதிர்ஷ்டம் சொல்லுதல், அதோடு உள்ளூர் நிகழ்வுகளை மேலும் முன்கூட்டியே இவ கணித்தல்ல வந்து திறமையாக இருக்கிறபடியால இவ சொல்ற சில சில நிகழ்வுகளும் நடக்கிறபடியால அந்த ஊர் மக்கள் வந்து இவ சொல்வதை நம்ப வலிக்கிறார்கள். இப்படி இருந்து கொண்டிருக்கும் பொழுது சில பிரபல்யங்களான பல்கேரியன் சாட்ரி என்ற ஒரு ஆள் வந்து அவர்கிட்ட பர்சனலா சந்திக்க போறா. அது மட்டும் இல்லாம சோவியத் லீடர் லியானோட் பிரீஸ்னேவ் இவரும் வந்து தனிப்பட்ட ரீதியில வந்து அவர்கிட்ட போய் குறி கேட்டு, அதாவது தங்கள் சம்பந்தமான என்ன நடக்க போகின்றது என்று கேட்டு அவர்களும் சென்ற காரணத்தினால இவருடைய புகழ் வந்து மேலும் வெளி உலகத்திற்கு பரவ வழிக்கிடுகின்றது. இப்ப நீங்க எல்லாரும் கேட்பீங்க, இப்ப இவர் சொல்றதை நம்புறதுக்கு இவ அப்படி என்னத்தை சொல்லி என்ன நடந்திருக்குன்னு நீங்க கேட்பீங்க. இப்ப அவ சொல்லி உலக அளவில என்னென்ன நடந்திருக்குன்றதை பற்றி நாங்க ஒரு சின்ன பார்வை ஒன்று பார்ப்போம். முதலாவது பாத்தீங்கன்னு சொன்னா 2000ஆம் ஆண்டு ரஷ்யான்ற நீர்மூழ்கி கப்பலான கர்ஸ்க் 141 என்றதை வந்து விபத்துக்குள்ளாகி 180 பேர் அதுல இருந்த எல்லாருமே மரணித்து போறாங்க. இதை அவ ஏற்கனவே முன்கூட்டியே சொல்லி இருக்கிறார். இப்படி ஒரு நீர்மூழ்கி கப்பல் ஒன்று விபத்துக்குள்ளாகி பல பேருடைய உயிரை காவு வாங்கும் என்று சொல்லியிருக்கிறார். அது அப்படியே நடந்திருக்கு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா சோவியத்தில் ஒரு அரசியல்வாதி இறப்பார் என்று சொல்லி அவ கூறியிருந்தார். அதுவும் 1982ஆம் ஆண்டு நிறைவேறியிருந்தது. அதுக்கு பிறகு அமெரிக்கான்ற இரட்டை கோபுர தாக்குதல் வந்து நடைபெறும் என்று சொல்லி அவ சரியாக அந்த ஆண்டையும் கணிச்சிருந்தா. அது 2001ஆம் ஆண்டு அப்படி ஒரு தாக்குதல் அமெரிக்காவில் நடத்தப்பட்டது. இது மட்டுமில்லாம பாத்தீங்கன்னு சொன்னா உக்ரைன் செர்னோபில் டிசாஸ்டர், அதாவது செர்னோபில் என்ன உங்களுக்கு தெரியும், அணு உலை 1986ஆம் ஆண்டு வந்து அந்த அணு உலையில ஒரு கசிவு ஏற்பட்டு மிகப்பெரிய வெடிப்பொண்டு நிகழ்கிறது. அந்த வெடிப்பில் உடனடியாக 50 பேர் இறந்திருந்தாலும் காலப்போக்கில் இதுவரையும் ஒரு லட்சத்து கிட்டத்தட்ட 93,000த்துக்கிட்ட இருந்து 1 லட்சம் பேர் வரை மறைமுகமாக அதுல இறந்திருக்கிறார்கள். அந்த விபத்தையும் அவ வந்து கணித்து சரியாக கூறினபடியாத்தான் 20வது நூற்றாண்டில் வந்து யூரோப் முழுவதும் பாபா வாங்க வந்து ஃபேமஸ் ஆகிறார். இதுக்கு பிறகுதான் ஒவ்வொரு ஆண்டுகளும் தொடங்க இவருடைய தீர்க்க தரிசனத்தை அனைவரும் தேட ஆரம்பித்தார்கள். என்னென்ன சொல்லியுள்ளார், என்னென்ன நடைபெறும் என்பதை தேட ஆரம்பித்தார்கள். இப்படி வந்து பார்த்தோம்னு சொன்னா இப்ப எங்களுக்கு 2025ஆம் ஆண்டு முடிந்து 2026ஆம் ஆண்டு தொடங்க உள்ளது. அந்த நேரத்துல நாங்க பாபா வாங்க 2026ஆம் ஆண்டில் என்னென்ன நடக்கும் என்று கூறியுள்ளார் என்பதை பற்றி பார்த்தால் அதுல முதலாவது அவ என்ன சொல்றான்னு சொன்னா மூன்றாம் உலக போரிற்கான அபாயம் வந்து உச்சக்கட்டத்தை அடையுமா. அதாவது சக்தி வாய்ந்த நாடுகளான அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா, தாய்வான் போன்ற நாடுகளுக்கு இடையிலான மோதல் வந்து உச்சக்கட்டத்தை அடைந்து அது உலக போராக மாறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இந்த ஆண்டில இருக்கும் என்று சொல்லி அவர் சொல்றார். இந்த போர்ல வந்து மேற்குலகங்கள் வந்து அழிவை சந்திக்கும் என்றும் கீழே தேசங்களுடைய ஆதிக்கம் வந்து காணப்படும் என்றும் அவர் சொல்லியிருக்கு. இது எவ்வாறான போர் என்று தெரியவில்லை. சில நேரம் வர்த்தக போரோ இல்லாட்டி உண்மையாகவே உலக போர் தொடங்க போகுதா அப்படின்னு தெரியல. ஆனா உலக போருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படும் என்று சொல்லி அந்த தீர்க்க தரிசனத்துல கூறப்பட்டுள்ளது. அடுத்தது இரண்டாவது தீர்க்க தரிசனம் என்னன்னு சொன்னா செயற்கை நுண்ணறிவினுடைய ஆதிக்கம் வந்து அதிகரிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இது வந்து மனித வாழ்க்கையில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரம் வேலை வாய்ப்புகள் பல பேருக்கு இழக்கப்பட்டு அதிலும் பெருந்தொகையான பாதிப்புகளை மனித குலம் சந்திக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தொழில் சம்பந்தமாக மற்றும் மனித வாழ்வின் முக்கியமான முடிவுகளை செயற்கை நுண்ணறிவே எடுக்கும் என்றும் சொல்லியிருக்கிறார். அதாவது செயற்கை நுண்ணறிவினுடைய ஆதிக்கம் வந்து அதிகரிக்கும் என்று சொல்லி இந்த இரண்டாவது தீர்க்கதரிசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது நாங்க பார்த்தோம்னு சொன்னா காலநிலையில பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டு பேரழிவை ஏற்படுத்தும் இயற்கை பேரிடர்கள் காணப்படும் என்று சொல்றா. அதுல வந்து 7 தொடக்கம் 8% நிலப்பரப்புகள் பாதிக்கப்படும் என்று சொல்லியிருக்கார். அதாவது உச்சக்கட்ட வெப்பம், உச்சக்கட்ட வறட்சி இவை போன்ற பாரிய காலநிலை மாற்றங்களை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்று சொல்லியும் அங்கே தீர்க்கதரிசனமாக கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாம் வேற்றுக்கிரக வாசிகளுடைய முதலாவது தொடர்பு பூமியில் உள்ளவர்களுடன் ஏற்படும் என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். அதைவிட பெரிய ஒரு விண்கலம் ஒன்று பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழையும் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இது நவம்பர் மாதத்தில், அதாவது 2026ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் இந்த உள்நுழைவானது காணப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் விஞ்ஞான ரீதியாக நாசாவோ எந்த நிறுவனமோ இதுவரை இது தொடர்பாக எந்த ஒரு பேச்சுக்களையும் எடுக்கவில்லை. ஆனால் அட்லஸ் 3I என்ற ஒரு பெரிய விண்கலம் ஒன்று தென்படுவதாக அவர்கள் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். சில நேரம் அதைத்தான் இது குறிக்கின்றதோ தெரியவில்லை, பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அடுத்த விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், ரஷ்யாவிலிருந்து ஒருவர் சக்தி வாய்ந்த உலக சக்தியாக மாறுவார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவரை வந்து மக்கள் கடவுளாக பார்ப்பார்களோ அல்லது அவர் உலக விவகாரங்களில் சிறந்து விளங்குபவராகவோ இருக்கலாம். ஆனால் அவரை பற்றிய எந்த கால வரையறையோ அல்லது விவரமோ சரியாக கொடுக்கப்படவில்லை. ஆனால் ரஷ்யாவிலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒருவர் வருவார் என்பது மாத்திரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தது, உலக பொருளாதாரமானது பெரும் பிரச்சனைக்கு உள்ளாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். சில வேளைகளில் உலகத்தில் புழக்கத்தில் உள்ள நாணயத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம் என்றும், சில நேரங்கள் வேறு நாணயங்கள் வரலாம் என்றும் அங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. பேங்க் ஃபெயிலியர் மற்றும் பணவீக்கம் போன்றவை காணப்படும் என்றும் அங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னா இந்த தங்கத்தை பற்றி தான் என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னா, தங்கம் தொடர்ச்சியான பாரிய எதிர்பாராத மாற்றத்தை சந்திக்கும். அதாவது பெறுமதி உச்சக்கட்டத்தை அடையலாம் அல்லது பணப்புழக்கத்தில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக அது பெறுமதியை இழக்கலாம் என்றவாறும் கூறப்பட்டுள்ளது. இறுதியாக உலகத்தின் சூப்பர் பவராக ஒரு ஏசியன் கண்ட்ரி ஒன்று உருவெடுக்கும் என்று அங்கே கூறப்பட்டுள்ளது. இது எவ்வாறாக இருக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் இது சைனா வந்து உலகத்தினுடைய அனைத்து எதிர்ப்புகளையும் தாண்டி தாய்வானை படையெடுத்து தன்னுடன் இணைத்துக் கொள்ளும் என்பதை குறிக்கின்றதா அல்லது உண்மையாவே சூப்பர் பவராக சைனா மாறுமா என்பது தெரியவில்லை. ஆனால் உலகத்தின் சூப்பர் பவராக ஏசியன் கண்ட்ரி ஒன்று மாறும் என்றதும் அங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை வந்து பாபா வாங்காவினால் 2026ஆம் ஆண்டில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் என்பவற்றில் மிகவும் முக்கியமான பிரபல்யமானவற்றை இதில் நாங்கள் தந்துள்ளோம். இந்த நிகழ்வில் எவை எவை நடக்கின்றது, எவை எவை நடக்காமல் விடுகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து அடுத்த வருஷம்தான் பார்க்க வேண்டும். ஆகவே இத்துடன் இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெறுகின்றேன். அடுத்த காணொலியில் உங்கள் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.